வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது வெற்றி டிவியின் பிரதான செய்திகளுடன். செய்திகள் வாசிப்பவர் நிலுஜா ஜெயபாலன். முதலில் இன்றைய தலைப்புச் செய்திகள். அநுர அரசின் அதிரடி அறிவிப்பு. மின்சக்தி எரிசக்தியுடன் விளையாட்டு வேண்டாம். 5000 ரூபாய் நாணயத்தால் தடை செய்ய கோரும் பொதுமக்கள். கப்பல் மீது மோதியதில் 13 பேர் பலி.
வவுனியா மாநகரில் லங்கா டைல்ஸ் ஏக விநியோகஸ்தர் ஜெய்ராம் சர்மிக்கில்.
லங்கா டைல்ஸின் 2x2 floor tiles, 2x1 வால் டைல்ஸ்.
உங்களுக்காக லங்கா டைல்ஸ் 2க்கு 1 அளவிலான டைல்ஸ்களில் 40% பிரம்மாண்டமான விலைக்கழிவுடன்.
அதே போன்று லங்கா டைல்ஸின் 2க்கு 2 டைல்ஸ்கள் 40% பெரும் விலை கழிவுடன்.
பெற்றுக்கொள்ள நாட வேண்டிய ஒரே இடம் ஜெய்ராம் சர்மிக்.
இலக்கம் 7, முதலாம் குறுக்கு தெரு, வவுனியா.
தொடர்புகளுக்கு 0771853478.
மாபெரும் விலை கழிவு.
தொடர்வன இலங்கை செய்திகள். இலங்கைக்கு இறக்குமதி செய்யப்படும் வாகனங்களை 90 நாட்களுக்குள் மோட்டார் போக்குவரத்து திணைக்களத்தில் பதிவு செய்வது கட்டாயமாக்கப்பட்டுள்ளது. வாகனங்களை இறக்குமதி செய்வது தொடர்பாக நிதி திட்டமிடல் மற்றும் பொருளாதார அபிவிருத்தி அமைச்சு இதனை தெரிவித்துள்ளது. குறிப்பிட்ட காலத்திற்குள் சம்பந்தப்பட்ட வாகனத்தை பதிவு செய்ய முடியாவிட்டால் சம்பந்தப்பட்ட இறக்குமதியாளர் மோட்டார் வாகன செலவு, காப்பீடு மற்றும் இறக்குமதி கட்டணங்கள் மற்றும் தாமத கட்டணங்களில் 45% பதிவு செய்யும் போது செலுத்த வேண்டும். விற்பனை நோக்கத்திற்காக இறக்குமதி செய்யப்படும் வாகனங்களை இறக்குமதியாளரின் பெயரிலோ வியாபாரியின் பெயரிலோ அல்லது பணிப்பாளர்களின் பெயரிலோ பதிவு செய்வதையும் தடை செய்ய தீர்மானிக்கப்பட்டுள்ளது. ஒரு இறக்குமதியாளர் 90 நாட்களிற்குள் அவர் இறக்குமதி செய்த மொத்த கார்களில் 25% பதிவு செய்யாவிட்டால் 36 மாதங்களுக்கு வாகனங்களை இறக்குமதி செய்ய தடை விதிக்கப்படும் என்று அமைச்சு தெரிவித்துள்ளது. அதிக அளவில் வாகனங்களை இறக்குமதி செய்வதையும் வாகனங்களை பதுக்கி வைப்பதையும் தடுப்பதே இதன் நோக்கமாகும். நாட்டின் அந்நிய செலாவணி கையிருப்பை பாதுகாக்கும் நோக்கில் இந்த நிபந்தனைகள் விதிக்கப்பட்டுள்ளதாக நிதி திட்டமிடல் மற்றும் பொருளாதார அபிவிருத்தி அமைச்சு மேலும் தெரிவித்துள்ளது. அரிசி உற்பத்தியாளர்கள் ஒருபுறம் மக்களை சுரண்டி பிழைக்கின்றார்கள், மறுபுறம் அரசாங்கம் அரிசி இறக்குமதிக்கு அதிக வரியை அறவிட்டு பிழைக்கின்றது. இறக்குமதி செய்யப்படும் 1 கிலோ அரிசிக்கு 65 ரூபாய் வரி அறவிடுவது நியாயமற்றது. சந்தையில் அரிசி விலையை குறைக்க வேண்டுமாயின் இறக்குமதி வரியை குறைக்க வேண்டும் என ஐக்கிய மக்கள் சக்தியின் பாராளுமன்ற உறுப்பினர் முஜிபுர் ரஹ்மான் அரசாங்கத்திடம் வலியுறுத்தியுள்ளார். பாராளுமன்றத்தில் புதன்கிழமை நடைபெற்ற பாடசாலை மாணவர்களுக்கான காகிதாதிகளுக்கான குறை நிரப்பு பிரேரணை மீதான விவாதத்தில் உரையாற்றும் போதே மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். அவர் மேலும் உரையாற்றியதாவது: ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க வரிகளை குறைத்து அடுத்த ஆண்டு மார்ச் மற்றும் ஏப்ரல் மாதமளவில் நிவாரணம் வழங்குவதாக குறிப்பிட்டிருந்தார். அரிசி பிரச்சினைகளுக்கு தீர்வு காணும் வகையில் அரிசி இறக்குமதிக்கான வரையறையை அரசாங்கம் தற்காலிகமாக நீக்கியுள்ளது. மறுபுறம் 70,000 மெட்ரிக் டன் அரிசியை இறக்குமதி செய்ய அரசாங்கம் நடவடிக்கை எடுத்துள்ளது. அரிசி தட்டுப்பாட்டுக்கு தீர்வு காணப்படுவதற்காக ஜனாதிபதி பிரதான அரிசி உற்பத்தியாளர்களிடம் 5 தடவைகள் பேச்சுவார்த்தைகளில் ஈடுபட்டார். அரிசி உற்பத்தியாளர்களின் கோரிக்கைக்கு அமைய அரிசியின் விலை அதிகரிக்கப்பட்டு கட்டுப்பாட்டு விலையை நிர்ணயித்து வர்த்தமானி அறிவித்தல் பிரசுரிக்கப்பட்டுள்ளது. நாட்டு அரிசியின் விலை 230 ரூபாய் என்று நிர்ணயிக்கப்பட்டிருந்தாலும் சந்தையில் 250 ரூபாவிற்கே அரிசி விற்பனை செய்யப்படுகின்றது. அரிசிக்கான கட்டுப்பாட்டு விலை நிர்ணயிக்கப்பட்டுள்ள நிலையிலும் சந்தையில் அரிசிக்கான தட்டுப்பாடு நிலவுகின்றது. அரிசி உற்பத்தியாளர்களே அரிசியின் விலையை இன்றும் தீர்மானிக்கின்றார்கள். தனியார் அரிசி இறக்குமதியாளர்கள் இந்தியாவில் இருந்து அரிசியை இறக்குமதி செய்கின்றார்கள். இந்திய விலைக்கு அமைய 1 கிலோகிராம் அரிசியை இறக்குமதி செய்வதற்கு இலங்கை நாணய அலகில் 150 ரூபாவை செலவிடுகின்றார்கள். அத்துடன் இறக்குமதி செய்யப்படும் 1 கிலோகிராம் அரிசிக்கு 65 ரூபாய் வரி அறவிடப்படுகின்றது. வரி உள்ளடங்கலாக 1 கிலோகிராம் அரிசியை இறக்குமதி செய்வதற்கு வர்த்தகர்கள் 215 ரூபாய் செலவிட நேரிடும். இவ்வாறான நிலையில் அவர்களால் எவ்வாறு 220 ரூபாவிற்கு அரிசியை விற்பனை செய்ய முடியும்? அரிசி உற்பத்தியாளர்கள் ஒருபுறம் மக்களை சுரண்டி பிழைக்கின்றார்கள், மறுபுறம் அரசாங்கம் அரிசி இறக்குமதிக்கு அதிக வரியை அறவிட்டு பிழைக்கின்றது. இறக்குமதி செய்யப்படும் 1 கிலோகிராம் அரிசிக்கு 65 ரூபாய் வரி அறவிடுவது நியாயமற்றது. சந்தையில் அரிசி விலையை குறைக்க வேண்டுமாயின் இறக்குமதி வரியை குறைக்க வேண்டும் என்றார். பாடசாலை விடுமுறைகள் மற்றும் பண்டிகை காலங்கள் நெருங்கி வருவதால் விபத்துக்கள் அதிகரித்து வருவதாக சுகாதார அமைச்சின் தொற்றா நோய் பிரிவின் விசேட வைத்திய நிபுணர் வைத்தியர் சமிதா ஸ்ரீதுங்கு தெரிவித்துள்ளார். அரசாங்க தகவல் திணைக்களத்தினால் அழைக்கப்பட்ட ஊடகவியலாளர் சந்திப்பில் கலந்து கொண்ட நிபுணர் கலாநிதி சமிந்த ஸ்ரீதுங்க இந்த கருத்துக்களை வெளியிட்டுள்ளார். இது தொடர்பாக அவர் மேலும் தெரிவிக்கையில், அவற்றில் வீதி விபத்துக்கள், நீரில் மூழ்கி உயிரிழந்தல், விலங்குகள் கடித்தல் மற்றும் உணவு விஷம் காரணமாக விபத்துக்கள் அதிகரித்துள்ளதாக அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். எவ்வாறாயினும் பண்டிகை காலங்களில் பட்டாசு வெடிப்பதாலும் ஏற்படும் விபத்துக்கள் குறைந்துள்ளதாகவும் குறிப்பிடப்பட்டுள்ளது.
முன்பள்ளி மாணவர்களுக்கு வழங்கப்படும் காலை உணவு வேலை திட்டத்தினூடாக ஒரு பிள்ளைக்கு வழங்கப்படும் 60 ரூபாவை 100 ரூபாவாக அதிகரிக்க அரசாங்கம் தீர்மானித்துள்ளது. எடை குறைந்த பிள்ளைகள் அதிகமாக உள்ள முன் பிள்ளை பருவ அபிவிருத்தி நிலையங்கள் முன்பள்ளி பிள்ளைகளுக்கான காலை உணவு வழங்கப்படும் வேலை திட்டம் நடைமுறைப்படுத்தப்பட்டு வருகின்றது. தற்பொழுது ஒரு பிள்ளைக்கு நாளொன்றிற்கு 60 ரூபாய் வழங்கப்பட்டதுடன் 2025ஆம் ஆண்டில் 1,55,000 பிள்ளைகள் பயனடையுள்ளனர். சமகாலத்தில் உணவுப் பொருட்களின் விலை அதிகரித்துள்ளமையால் ஒரு பிள்ளைகளுக்கு நாளொன்றிற்கு ஒதுக்கப்பட்டுள்ள 60 ரூபாய் தொகை போதுமானதாக இல்லை என்பதால் குறித்த தொகையை 100 ரூபாவாக அதிகரிக்க அமைச்சரவை அனுமதி வழங்கியுள்ளது. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவின் இந்திய விஜயத்தின் போது இந்தியாவிலிருந்து மின்சாரத்தை கொள்வனவு செய்யவும் இந்தியாவிற்கும் இலங்கைக்கும் இடையில் எரிபொருள் விநியோக குழாயை நிர்மாணிப்பதற்குமான திட்டத்திற்கு இணக்கம் காணப்பட்டுள்ளது. இவை அபாயகரமான திட்டங்கள். இந்த திட்டங்கள் அமுலாக்கப்பட்டால் நாட்டின் அத்தியாவசிய தேவைகளுக்கும் இந்தியாவை சார்ந்திருக்க நேரிடும். இந்தியாவின் ஆதிக்கத்திற்கு எதிர்ப்பு தெரிவித்தவர்களே இன்று இவ்வாறான வேலை திட்டங்களை அமுல்படுத்த முயற்சிப்பது ஆச்சரியமாக இருக்கின்றது. மின்சக்தியை எரிசக்தியையும் இவ்வாறு விளையாட்டாக கருதுவது ஆபத்தை ஏற்படுத்தும் என்று தேசிய சுதந்திர முன்னணியின் தலைவரும் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினருமான விமல் வீரவன்ச தெரிவித்துள்ளார். இலங்கையில் தற்பொழுது நடைமுறையில் இருக்கும் 5000 ரூபாய் நாணயத்தாள்களுக்கு தடை விதிக்க வேண்டும் என்றும் நாட்டில் 5000 ரூபாய் நாணயத்தாள் அறிமுகப்படுத்தப்பட்டதால் தான் நெருக்கடிகள் ஆரம்பமாகியுள்ளதாகவும் பொதுமகன் ஒருவன் தெரிவித்துள்ளார். மேலும் நாட்டில் தற்பொழுதைய நெருக்கடி நிலையில் நாட்டை கட்டியெழுப்புவதற்கு ஜனாதிபதிக்கு சிறிது அவகாசம் வழங்குவது அவசியம் என்று பொதுமகன் ஒருவன் சுட்டிக்காட்டியுள்ளார். அத்துடன் தற்போதைய அரசாங்கத்தை பிரதிநிதித்துவப்படுத்தும் உறுப்பினர்களின் கல்வி தகமையை விமர்சிப்பவர்கள் கடந்த தேர்தலில் தோற்று போனவர்களாக பின்னடைவை சந்தித்தவர்களாகத்தான் இருப்பார்கள் என்றும் பொதுமக்கள் தங்களது கருத்துக்களை முன்வைத்துள்ளனர். கத்தார் அரச தேசிய தினத்தை முன்னிட்டு ஷங்க்ரிலா ஹோட்டலில் கடந்த வாரம் விசேட நிகழ்வொன்று இடம்பெற்றது. இந்த நிகழ்வில் அரசு தரப்பின் சார்பில் அமைச்சர்களால் பிமல் ரத்நாயக்க, சுனில் ஹந்தும்நெத்தி ஆகியோர் கலந்து கொண்டதுடன் எதிர்க்கட்சி தலைவர் சஜித் பிரேமதாசவும் கலந்து கொண்டார். நிகழ்வில் சஜித் பிரேமதாசவிற்கு வலது இடது புறத்தில் அமைச்சர்களாக விமல் ரத்நாயக்க, சுனில் ஹந்தும்நெத்தி ஆகியோருக்கு ஆசனங்கள் ஒதுக்கப்பட்டிருந்தன. நிகழ்வின் ஆரம்பம் முதலே மூவருக்கும் இடையில் சிநேகபூர்வமான உரையாடல் இடம்பெற்றுள்ளதுடன் இந்த உரையாடலில் சமகால அரசியல் மற்றும் பொருளாதார விவகாரங்கள் குறித்து மூவரும் பேசியுள்ளனர். சபாநாயகர் விவகாரம், அரசியல் விவகாரம் தொடர்பில் மூவரும் உரையாடியுள்ளதுடன் சர்வதேச விவகாரங்கள் குறித்து ஆலோசித்துள்ளனர். குறிப்பாக சிரிய பிரச்சினை, இஸ்ரேலின் பிரச்சினை குறித்தும் மூவருக்கும் நீண்ட உரையாடல் நடந்துள்ளதாகவும் தெரிய வருகின்றது.
எதிர்வரும் உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் மலையக மாவட்டங்களில் களமிறங்குவது குறித்து ஆலோசித்து வருவதாக நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனா தெரிவித்துள்ளார். கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் சுயேட்சையாக யாழ் மாவட்டத்தில் போட்டியிட்ட ராமநாதன் அர்ச்சுனன் வெற்றி பெற்று நாடாளுமன்றத்திற்கு தெரிவானார். தற்பொழுது உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் போட்டியிடுவது குறித்து அவரது அணியினர் ஆலோசித்து வருவதன் பின்புலத்தில் மலையகத்தில் போட்டியிடுவது குறித்து ஆலோசிக்கப்பட்டுள்ளதாக அவர் தமது Facebook பக்கத்தில் குறிப்பிட்டுள்ளார். தமிழ் சிங்கள புத்தாண்டின் பின்னர் உள்ளூராட்சி மன்ற சபை தேர்தலை நடத்த அரசாங்கம் உத்தேசித்துள்ளதுடன் 2025ஆம் ஆண்டிற்கான வரவு செலவு திட்டத்திற்கு அதற்கான நிதியை ஒதுக்கீடு செய்யவும் தீர்மானித்துள்ளது. இதேவேளை அர்ச்சுனா எம்பியின் சில செயல்பாடுகள் மற்றும் கருத்துக்கள் சமூக வலைதளங்களில் விமர்சனங்களுக்கு உள்ளாக்கப்பட்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. யாழ் தென்மராட்சி கொடிகாமம் நாவலடி பகுதியில் வெள்ள நீர் வடிந்தோடாது தேங்கி நிற்கும் பிரதேசத்தை ரயில்வே திணைக்கள அதிகாரிகள் இன்று காலை பார்வையிட்டுள்ளனர்.
அதே போல மற்ற வாய்க்கால் இருக்குல்ல, எது நீங்க சொன்ன வாய்க்கால் இப்ப சின்ன என்ன பிரச்சனைண்டா, இந்த வாய்க்கால் ஓட்டை தான் இருக்குது.
அந்த பேக்கால தண்ணி துப்புரவா போவதில்லை.
அந்த அந்த போற வழி எங்களுக்கு தண்ணி இந்த வந்தா இந்த வழியால எப்படி பாயும்? அதான் அடங்குது அங்க.
இல்லை, அந்த தண்ணி துப்புரவா ஓடையில சார். அதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும்.
அதான் பிரச்சனை, அங்க ஓடவே இல்லை. அதை வந்து வேற ஒரு கதை.
மக்களின் கோரிக்கைக்கு இணங்க வெள்ள நீர் தேங்கிய இடங்களை பார்வையிட்ட அதிகாரிகள் மக்களுடன் கலந்துரையாடியதுடன் இனிவரும் காலப்பகுதியில் வெள்ள நீர் வடிந்தோடுவதற்கான ஏற்பாடுகளை செய்து தருவதாகவும் உறுதியளித்துள்ளனர். தொடர்வன உலக செய்திகள். நடிகர் கோதண்டராமன் உடல்நல குறைவால் காலமாகியுள்ளார். சுமார் 25 வருடங்களாக சினிமாவில் ஸ்டண்ட் மாஸ்டராக பணியாற்றி வந்த இவர் கடந்த சில நாட்களாக உடல் நலம் குறைவால் சிகிச்சை பெற்று வந்துள்ளார். ஆனால் சிகிச்சை பலனின்றி இன்று பெரம்பூரில் உள்ள அவரது வீட்டில் உயிரிழந்துள்ளார். அவரது மறைவுக்கு திரைத்துறையினர் அனைவரும் இரங்கல் தெரிவித்து வருகின்றனர். இந்தியாவின் மும்பை கடற்பகுதியில் இந்திய கடற்படை பகுதியொன்று பயணிகள் கப்பல் மீது மோதியதில் 13 பேர் உயிரிழந்துள்ளனர். உயிரிழந்தவர்களில் இந்திய கடற்படையைச் சேர்ந்த 3 பேர் அடங்குவதாக வெளிநாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. குறித்த கடற்படை கப்பல் வேகத்தை கட்டுப்படுத்த முடியாமல் பயணிகள் கப்பலின் மீது மோதியது. விபத்திற்குள்ளான பயணிகள் கப்பலில் இருந்து 100க்கும் மேற்பட்டவர்களை மீட்கும் பணியில் அந்நாட்டு பாதுகாப்பு படையினர் ஈடுபட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. கடற்படை கப்பலின் இயந்திரத்தில் ஏற்பட்ட கோளாறு காரணமாகவே இந்த விபத்து ஏற்பட்டுள்ளதாக தெரிய வந்துள்ளதுடன் இது தொடர்பில் விசேட விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன. அடுத்து வருவது விளையாட்டுச் செய்தி.
ஆஸ்திரேலியாவில் நடைபெற்று வரும் பார்டர் கவாஸ்கர் கிண்ண டெஸ்ட் தொடரில் இறுதி இரு டெஸ்ட் போட்டிகளில் இந்தியாவின் ஷமி பங்கேற்றுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இந்திய வேகப்பந்து வீச்சாளர் முகமது ஷமி கணுக்கால் காயத்திற்கு சத்திர சிகிச்சை செய்து கொண்டார். அதிலிருந்து மீண்ட இவர் ரஞ்சி கிண்ண தொடரில் பெங்கால் சார்பில் 43 ஓவர் வீசினார். தற்பொழுது சையது முஸ்தாக் அலி டிராபியில் பெங்கால் அணிக்காக விளையாடி வருகின்றார். இத்தொடருக்கு பின் NCA சார்பில் ஷமியின் உடற்தகுதி பரிசோதிக்கப்படும். இதில் தேர்ச்சி பெறும் பட்சத்தில் ஆஸ்திரேலியாவில் நடக்கும் பார்டர் கவாஸ்கர் தொடரில் கடைசி 2 டெஸ்டில் விளையாடுவார். ஏற்கனவே இவரது கிரிக்கெட் உபகரணங்கள் ஆஸ்திரேலியாவிற்கு அனுப்பப்பட்டன. இந்திய அணியின் முன்னாள் பயிற்சியாளர் ரவி சாஸ்திரி கூறுகையில், போதுமான உள்ளூர் போட்டிகளில் ஷமி விளையாடிவிட்டார். இவரை உடனடியாக ஆஸ்திரேலியாவிற்கு அனுப்பினால் நல்லது. பும்ரா மீதான சுமை குறையும் என்றார். இத்துடன் நமது பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. எமது அடுத்த பிரதான செய்திகளை நாளை மாலை எதிர்பாருங்கள். தொடர்ந்து இணைந்திருங்கள் வெற்றி டிவியின் யூடியூப் பக்கத்துடன். வணக்கம்.